வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்காக. மனசளவில் வலுவான ஒரு நபராக மாறுவது எப்படி அப்படின்னு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையிலுடைய சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் இன்னும் இன்னும் வலுவாக இருக்க இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். மன வருத்தத்தில் இருந்து விடுபட்டு இருக்கீங்க அப்படின்னு இப்போது உங்களால் சொல்ல முடியுமா? மனசளவில் வலுவாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க உங்களுடைய உணர்ச்சிகளை மறைக்கிறது கிடையாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். நீங்கள் மனசில் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுடைய உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் சமநிலைப்படுத்த கற்றுக்கிட்டால் நீங்கள் நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். நீங்கள் நேசிக்கிற நபர்களை பற்றி இன்னமும் புரிஞ்சிக்க இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவுமாக இருக்கும். அவங்க தங்களுக்காக வருத்தப்பட்டு நேரத்தை வீணடிப்பதில்லை.
Chinna ஒரு தொடக்கப்பள்ளி மாணவர். எதிர்பாராதமாக ஸ்கூல் பஸ் மோதியதால் அவர் கால் முறிஞ்சிருச்சு. அவர் முழுசாக குணமடைய அதிக வாய்ப்பு இருக்கிறதாக டாக்டர்கள் சொன்னாங்க. Chinna சில மாதங்களுக்கு சக்கர நாற்காலியை பயன்படுத்தணும். அவருடைய அம்மா பயந்து போனாங்க. Chinna இனி நடக்கவே மாட்டான் அப்படின்னு குற்ற உணர்ச்சியோடவும் ஆழ்ந்த கவலையும் அவங்களுடைய அம்மாவுக்கு ஏற்பட்டுச்சு. அவனுடைய இந்த உடல்நிலையை கூட அவன் ஸ்கூலுக்கு போகலாம்னு டாக்டர்கள் சொன்னார்கள். ஆனால் சின்ன அம்மாவுக்கு அவன் வீட்டிலேயே இருக்கணும்னு வலியுறுத்தினாங்க. Chinna ரொம்பவே அதிர்ச்சி அடைந்திருப்பதாக அம்மா நினச்சாங்க. ஸ்கூல் பஸ் பக்கத்தில் போவது அவனுக்கு இன்னமும் மோசமானதாக இருக்கும்னு சக்கர நாற்காலியில் மாட்டிக்கிட்ட Chinna இப்போது அவனுடைய நண்பர்கள் விளையாடுவதை பார்த்து வருத்தப்படுவான் என்று அவன் அம்மா நினைச்சாங்க. அதனால Chinna வீட்டிலே இருந்தான். காலையில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிவி பார்த்தான். அப்புறம் நாள் முழுவதும் வீடியோ கேம் விளையாடினான். சில வாரங்கள் இப்படியே கழிந்தன. Chinna மாறிட்டான். அவன் அம்மா கவனிக்க ஆரம்பித்தாங்க. முன்னாடி மாதிரி இருந்த சுறுசுறுப்பாக மற்றும் மகிழ்ச்சியான குழந்தை இப்போது இல்லை. விபத்து அவனுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு அவன் அம்மா நினச்சதுனால் அவனுடைய அம்மா Chinna ஒரு தெரபிஸ்டிடம் அழைத்து வந்தாங்க. துரதிருஷ்டமாக ஒரு சம்பவம் Chinna உணர்ச்சி ரீதியாக ரொம்பவும் பாதிச்சதாக அவனுடைய அம்மா அந்த தெரபிஸ்டிடம் சொன்னாங்க.
தெரபிஸ்ட் சின்னாவை வித்தியாசமாக பார்த்தாங்க. அவங்க உற்சாகமாக இருக்காங்க. அதோட அவங்க சின்னாவை எந்த ஒரு சாதாரண ஆரோக்கியமாக குழந்தையை போல நடத்தினாங்க. தெரபிஸ்ட் சின்னாவை ஒரு ஸ்கூல் பஸ் எப்படி தோற்கடிப்பது எப்படி தலைப்பில் ஒரு புத்தகத்தை எழுத ஊக்குவிச்சாங்க. சின்னா அதை ரொம்பவே நேசித்து செய்தான். சூப்பர் ஹீரோ உடையில் தன்னை வரைஞ்சி காட்டினான். தாம் வலிமையான குழந்தை அப்படின்ற தான் விபத்தில் இருந்து நாம் தப்பிச்சதனால் அவன் கடைசியில் எழுதியுள்ளான். தெரபிஸ்ட்டு சின்னா தாயார்கிட்ட சின்னா உயிருடன் இருக்கிறது நினச்சி சந்தோஷப்படுங்க அப்படின்னு விளக்கமாக சொன்னாங்க. அவனுடைய சில எலும்புகள் மட்டும்தான் உடைஞ்சிருக்கு. எந்த ஒரு சவாலையும் சமாளிக்கக்கூடிய உடல் மற்றும் மன ரீதியாக வலுவான குழந்தையை போல சின்னா நடக்கிறது தான் சிறப்பு. சின்னா முழுசாக குணமடையலை. நானும் அவன் செய்யக்கூடிய பல விஷயங்கள் இன்னும் இருக்குது. தெரபிஸ்ட் அவனுடைய அம்மாவுக்கு அறிவுறுத்தினாங்க. சின்னாவிற்கு சுய இரக்கம் தேவையில்லை அப்படின்னு அவனுடைய அம்மாவுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் இயல்பான வாழ்க்கை வாழ முடியும். சின்னா சீக்கிரமாகவே ஸ்கூலுக்கு திரும்பி போனான். அதோட மிகவும் சந்தோஷமான குழந்தையாக மாறினான். நீங்கள் எப்போவாவது உங்களுக்காக வருத்தப்பட்டிருக்கீங்களா? சமீபத்தில் உங்களால் சுய இரக்கத்தையும் சோகத்தையும் உறைய வைச்ச ஏதாவது ஒன்று உங்களுக்கு நேர்ந்திருக்குதா? சில நேரங்கள் துன்பம் நிகழ்வால் ஏற்படுவதில்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க என்பதை பொறுத்து.
நீங்கள் துரதிருஷ்டசாலி, நீங்கள் ஒரு பயனற்றவர் இல்லை, மகிழ்ச்சி இருக்க உங்களுக்கு தகுதி இல்லை. நீங்கள் நினச்சா உங்களுடைய நிலைமையை நீங்கள் என்றும் மோசமாக்கிறீர்கள் என்றர்த்தம். சுய இரக்கம் உங்களுடைய நேரத்தை வீணடிக்கிறது. இதை ஆற்றல் வீணடிக்கக்கூடிய நீங்கள் ரொம்பவும் எதிர்மறையாக மட்டும் உணர்கிறீங்க. அதோட உங்கள் அதிக எதிர்மறையான விஷயங்கள் நடக்க நீங்களே ஈர்க்கிறீர்கள்.
நீங்கள் இனி என்ன செய்யணும்னு இங்கே சொல்லப்படுகிறது. உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது பிடிக்கலைனாலும் எழுந்து குளிங்க, வீட்டை சுத்தம் செய்ய, இல்லைன்னா நடைப்பயிற்சி செய்ய உங்களை நீங்களே கட்டாயப்படுத்திக்கங்க, ஊக்கப்படுத்திக்கங்க. உங்களோட மனசை எதிர்மறை உணர்ச்சிகளின் கீழ்நோக்கிய சூழலில் இருந்து கற்றுக்குங்க. ஒரு புதிய பொழுதுபோக்கை கற்றுக்குங்க. இல்லை நீங்கள் ஒரு புத்தகத்தை படிங்க. நீங்கள் ஒரு நாள் முழுவதும் படுத்துக்கிட்டே இருந்தால் மோசமானது தான் உணர்வீங்க.
கதையின் மறுபக்கத்தை பாருங்கள். நீங்கள் எதிர்மறையில் மட்டுமே கவனம் செலுத்துறதுனால் நீங்கள் இழக்கும் விஷயங்கள் நிறையா இருக்கலாம். உங்ககிட்ட இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷப்படுங்க. உங்ககிட்ட இருக்கிறத பாராட்டுங்க. நீங்கள் உயிருடன் இருக்கீங்க. உங்கள் குடும்பம் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறது. இல்லைன்னா உங்கள் தட்டில் இந்த வேலைக்கான உணவு இருக்குது. அப்படி இருக்கிறதுக்கு நன்றியுடன் இருங்க. உங்களுடைய நிலைமை நீங்கள் நினைப்பது போல மோசமானது இல்லை. ஒரு கடினமான பிரச்சனையை நீங்கள் சந்தித்த எல்லா நேரங்களிலும் நினச்சி பாருங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் வெளிவர வழி செஞ்சீங்க இல்லையா? அப்போ இப்போ நீங்கள் நிச்சயமாக அதை மீண்டும் செய்ய முடியும். அதோடு ஒரு கருணை செயலை செய்யுங்க. ஒருத்தருக்கு நல்லதை செய்வதனால் அது நம் வாழ்க்கைக்கு அதிக அர்த்தம் கொடுக்கிறது. நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் ஒரு இரக்கம் கொள்ள எந்த ஒரு காரணமும் இல்லை. இதன் தொடர்ச்சியான இன்று நிறையா சுவாரஸ்ய விஷயம் அடுத்தடுத்த எபிசோடில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.